எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 23, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளையும் மார்க்கெட் இன்னைக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிற அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். நாம நேத்து வீடியோலயே இந்தியா அமெரிக்கா இந்த ரெண்டு கண்ட்ரியுமே ட்ரேட் டீல வந்து கடைசி கட்டத்துல இருக்காங்க. ஏசியன் சப்மிட்ல வந்து அதை அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அமெரிக்கா வந்து இந்தியா மேல போட்டிருக்க அந்த 50% டேரிஃபை வந்து 15% குறைக்க போறாங்க. அதே மாதிரி இந்தியாவும் ரஷ்யால இருந்து ஆயில் வாங்குறத குறைக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாமே பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம அதனால கிஃப்ட் நிஃப்டி வந்து 300 பாயிண்ட்டுக்கு மேல பாசிட்டிவ்ல இருந்தது. ஸோ அதனால இன்னைக்கு மார்க்கெட் பயங்கர பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. மார்க்கெட்டும் இன்னைக்கு அப்படிதான் ஓப்பன் ஆச்சு. 26,000 வந்து ஈஸியா கிராஸ் பண்ணி தான் காலையில ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஒரு பாயிண்ட்ல 26,100 கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல மார்க்கெட் சடனா கீழே வந்து காலையில மார்க்கெட் பண்ண எல்லா கெயினுமே வந்து லாஸ் பண்ணி கிட்டத்தட்ட பிளாட்டா வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. வெறும் 22 பாயிண்ட் தான் வந்து கெயின் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு, இன்னொரு ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான டீல்ல இந்தியாவுக்கு சாதகமா பெரும்பாலான விஷயங்கள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த எஃபெக்ட் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம எஃப்ஐஐஸ் டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு 1500 கோடி கிட்ட எஃப்ஐஐஸ் வந்து வித்திருக்காங்க. டிஐஎஸ் வந்து கிட்டத்தட்ட 3900 கோடி கிட்ட பை பண்ணியிருந்தாலுமே செகண்ட் ஹாஃப்ல எஃப்ஐஐ செல்லிங் அப்படிங்கிறது தான் மார்க்கெட் இந்த அளவுக்கு கரெக்டா இருக்கிறதுக்கான ஒரு ரீசனா இருக்கு. அடுத்து கோல்டு வந்து கடந்த 2 நாளா கிட்டத்தட்ட ஒரு 6% கரெக்டா இருந்தது. ஆனா இன்னைக்கு கோல்டு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஓபன் ஆகும்போது 2% பாசிட்டிவ்ல வந்து ஓபன் ஆயிருக்கு. நாம நேற்று வீடியோல பேசியிருந்தோம், இந்த கோல்டு கரெக்ஷன் அப்படிங்கறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்து கோல்டு பீஸை வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு. இன்னைக்கு கோல்டு பீஸ் வந்து 108 ரூபாயில இருந்து 100 ரூபாய் வரைக்கும் வந்து சரிஞ்சிருந்தது. ஸோ அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா கன்சிடர் பண்ணி நான் வந்து கொஞ்சம் குவான்டிட்டி வந்து கன்சிடர் பண்ணேன். இந்த அளவுக்கு கோல்டு வந்து ஏறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பொலிட்டிக்கலா ஒரு சில டெவலப்மெண்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைட்ல வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டு வாங்குறது அப்படிங்கிறது அக்ராஸ் கண்ட்ரிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. அது ஆர்பிஐயும் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செப்டம்பர் எண்ட்ல ஆர்பிஐயோட கோல்டு ரிசர்வ்ஸ் மட்டுமே 880 டன்னை வந்து சென்றடைஞ்சிருக்கு. இந்த வருஷத்துல மட்டுமே இவங்க இதுவரைக்கும் 54 டன்னு கிட்ட வந்து கோல்டை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஷேர் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இன்ஃபோசிஸா இருக்கு. இன்ஃபோசிஸ் கிட்டத்தட்ட 4% வந்து அப்பா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இன்ஃபோசிஸ் வந்து ஷேர் பைபேக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க 18,000 கோடிக்கு. இப்போ அதுல ப்ரமோட்டர்ஸ் வந்து நாங்க பங்கெடுத்துக்க போறது இல்லை, அதை நாங்க ஸ்கிப் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால ஹெச்என்ஐஸ்க்கு வந்து நிறைய வந்து அலாட்மெண்ட் கிடைக்கும், ரீட்டைலர்ஸ்க்கும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இன்னைக்கு ஷேரை வந்து 4% தான் அப்பா இருக்கு. பட் இந்த பைபேக்ல ஒரு இஷ்யூ இருக்கு. அது பத்தி ஒரு ஆர்டிகல் வந்து நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ரீசெண்டா வந்து இந்த பைபேக் மூலமா வர அமௌண்ட் அப்படிங்கிறத டிவிடெண்டா கன்சிடர் பண்ணி டாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரூல் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இன்ஃபோசிஸ் ஷேரை வந்து ஒரு 1300 ரூபாய்க்கு வாங்குறோம். அங்கிருந்து இவங்க பண்ணிருக்க அந்த பைபேக் பிரைஸ்ல வந்து நம்ம கொடுத்துட்றோம் அப்படின்னா 1800 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு அந்த 500 ரூபாய் மட்டும் டாக்ஸ் போட மாட்டாங்க. நமக்கு பைபேக்ல வந்த அந்த 1800 ரூபாயுமே வந்து டாக்ஸா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நீங்க 30% இன்கம் டாக்ஸ் லேபிள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 540 ரூபாய் வந்து டாக்ஸ் வரும். இந்த நீங்க அந்த இன்ஃபோசிஸ் ஷேரை 1300 ரூபாய்க்கு வாங்கியிருந்ததை இயர் எண்ட்ல நம்ம வந்து ஷேரை வந்து நம்ம நெகட்டிவா பர்ஃபார்மன்ஸ் காட்டி நம்ம வந்து டாக்ஸ் ஃபைல் பண்ணும்போது வந்து மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த டிஃபரன்ஸ்னால இந்தியால இருந்து இந்த பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கு பெருசா வந்து பெனிஃபிட் இருக்காது. நான் ரெசிடென்சியல் ஷேர் ஹோல்டர்ஸ், அதாவது இன்ஃபோசிஸ் ஷேர் வாங்கியிருக்கிற வேற நாட்டுல ரெசிடென்டா இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பெனிஃபிட்டா இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டாக்ஸேஷன் வந்து பொருந்தாது. ஸோ இதனால நான் ரெசிடென்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் தான் வந்து பயன்பெறுவாங்களே தவிர இந்தியாவில் இருக்கிற ரெசிடென்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் பயன்பெறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லி இந்த ஆர்டிகல்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா டெக்ஸ்டைல் செக்டார் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. டெக்ஸ்டைல் ஸ்டாக்ஸ் எல்லாருமே 10%ல இருந்து 3% வரைக்கும் ஏறி இருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த ட்ரேட் டீல், யூஎஸ் ஆன ட்ரேட் டீல் வந்து முடிஞ்சிரும், அதனால இந்த எக்ஸ்போர்ட்ஸ் மேல போடப்பட்ட அந்த டாரிஃப் வந்து குறையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இன்னைக்கு இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து இந்தியன் மார்க்கெட்ல ஏறி இருந்தது. மாதிரி கோல்டு இன்னைக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஓப்பன் ஆகும்போதே வந்து 2% கிட்ட பாசிட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அடுத்து நடக்க போற ஒரு சப்மிட்ல புட்டினும் ட்ரம்ப்பும் வந்து மீட் பண்ணி ஒரு டிஸ்கஷன் நடக்கிறதா வந்து இருந்தது. இப்போ யூஎஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த சப்மிட் வந்து ஹோல்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யா மேல இன்னும் அதிகமான சாங்ஷன்ஸை வந்து போட்டிருக்காங்க. இந்த டெவலப்மெண்ட் நடந்த உடனே இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Oilprice வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 50 கிட்டலாம் வந்திருந்த பேரல் வந்து இப்போ $62 கிட்ட வந்து ஏறி இருக்கு. அதே மாதிரி இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான வார் அப்படிங்கிறதும் திரும்ப வந்து ரீவேம்ப் ஆயிருக்கு. இந்த ட்ரம்ப்புக்கும் புத்தினுக்குமான அந்த பேச்சுவார்த்தை வந்து கேன்சல் ஆனதுக்கு அப்புறம் உக்ரைன் மேல ரஷ்யா வந்து திரும்ப தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது தான் கோல்டு இன்னைக்கு ஏறினத்துக்கும் Oilprice வந்து திரும்ப ஸ்பைக் ஆனதுக்கும் ஒரு காரணமா பார்க்கப்படுது. அடுத்து இந்தியன் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா 2-3 அப்டேட் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து சில்வர் ETF வச்சிருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அவங்களோட ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க போன வாரம். ஏன்னா சில்வர் பிரைஸ் வந்து பயங்கரமா ஏறி கண்ணா பின்னான்னு இருந்தது. இப்போ அந்த பிரைஸ் வந்து டிக்ளைன் ஆனதுனால திரும்ப அந்த ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துக்கிறதுக்கு அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து JLRல வந்து ஒரு சைபர் அட்டாக் நடந்தது யூகேல அப்படின்னு பார்த்திருந்தோம். இந்த சைபர் அட்டாக்னால மட்டுமே யூகே எக்கானமிக்கு $2.55 பில்லியன் வந்து இழப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 5000 ஆர்கனைசேஷன்ஸ் வந்து இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. JLR side என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ரொடக்ஷன் ரிசியூம் ஆனாலும் ஃபுல்லா ப்ரொடக்ஷன் வந்து ரன் ஆகிறதுக்கு அடுத்த இயர் ஜான்வரி ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேங்க் சைட்ல ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, இந்த Q2 ரிசல்ட்ஸ்ல பிரைவேட் பேங்க்ஸ் எல்லாத்தோட அசெட் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நாம நம்ம சேனல்ல 3 பிரைவேட் பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து போட்டிருக்கோம். South Indian Bank, Federal Bank and HDFC Bank. இது மூணுலயுமே பார்த்தோம் அப்படின்னா கிராஸ் என்பிஏவும் சரி நெட் என்பிஏவும் சரி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்லிப்பேஜஸும் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதுதான் வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்பிஐ வந்து ரேட் கட் சைக்கிள்ல ரேட் கட் பண்ணும்போது அதை பிரைவேட் பேங்க்ஸ் வந்து கன்சியூமர்ஸ்க்கு உடனே கொடுத்துட்டாங்க. ஆனா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து அந்த அளவுக்கு அந்த ரேட்டை வந்து குறைக்கல அப்படிங்கிற மாதிரி ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து செபி கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்களோட ஆபரேஷனலை வந்து நாங்க வைடன் பண்றதுக்கு எங்களுக்கு அப்ரூவல் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குளோபலா வந்து எங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து நாங்க எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கும் அதே மாதிரி வெல்த் மேனேஜ்மெண்ட், அட்வைசரி இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ்குள்ள போறதுக்கும் எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செபிட்ட கேட்டிருக்காங்க. அடுத்து நேற்று நியூஸ்ல பார்த்தோம், சைனா வந்து ஃபெர்டிலைசரை வந்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது அப்படிங்கிறத சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க 6 மாசத்துக்கு அப்படின்னு. இப்போ இன்னொரு நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் 2025லயே இந்தியாவோட ஃபெர்டிலைசர் இம்போர்ட் அப்படிங்கிறது 75% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பா யூரியா வந்து 138% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி இம்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிற இதே டைம்ல சைனா வந்து அந்த சஸ்பெண்ட் பண்ணதுனால அடுத்தடுத்த மந்த்ஸ்ல இந்த இம்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து டாடா ட்ரஸ்ட்ல வந்து ஒரு சில இஷ்யூஸ் இருந்தது, அந்த இஷ்யூஸ்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நேற்று நியூஸ்ல பார்த்திருந்தோம். அதுல இன்னொரு அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டாடா சன்ஸோட ஐபிஓ வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நிறைய டிஸ்கஷன்ஸ் இருந்தது. அந்த டாடா குரூப்போட மைனாரிட்டி ஷேர் ஹோல்டரான எஸ்பி குரூப் வந்து டாடா சன்ஸ் வந்து லிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இப்போ டாடா ட்ரஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாடா சன்ஸ் ஐபிஓஸ் வராது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கொடுத்திருக்காங்க. இந்த நியூஸை வச்சு ஒரு ஷேர் வந்து மார்க்கெட்ல பிளக்சுவேட் ஆகிட்டே இருந்தது. அது என்ன அப்படின்னா, டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப் இவங்க கிட்ட டாடா சன்ஸோட ஒரு சில ஹோல்டிங்ஸ் இருக்கு. எப்பெல்லாம் டாடா சன்ஸ் ஐபிஓஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருமோ அப்பெல்லாம் வந்து பாசிட்டிவா இந்த ஷேரை கண்ணா அப்படின்னு ஏத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்ப இந்த மாதிரி ஏதாவது கிளாரிபிகேஷன் வரும்போது அடிச்சு திரும்ப கீழே கொண்டு வந்துருவாங்க. ஸோ ஒரு நியூஸ் பேஸ்டா ஒரு ஷேர்ல ஸ்பெகுலேட்டிவா ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஏன்னா இப்போ இந்த கிளாரிட்டி கிடைச்சதுக்கு அப்புறம் டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப் கடந்த ஒரு வாரத்துல மட்டுமே 13% வந்து டிராப் ஆயிருக்கு. நடத்திக்கிட்டே இருந்தாங்க. நம்மளால அமெரிக்கா கூட தான் அந்த ட்ரேட் டீல வந்து முடிக்க முடியல. அதே சமயத்துல யூரோப்பியன் யூனியன் கூடயும் 14 ரவுண்டு வந்து பேச்சுவார்த்தைக்கு அப்புறமும் நம்மளால ட்ரேட் டிஃபரன்ஸை ரிசால்வ் பண்ண முடியல, இன்னமும் வந்து ட்ரேட் டீல் வந்து எட்டப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து OpenAI வந்து கூகுள் குரோம்க்கு காம்படிஷனா Atlas அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சர்வீசஸ் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இதனால கூகுள் குரோமோட காம்பீட் பண்றதுக்கு ஒரு இன்னொரு லான்ச் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி அமேசான் வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒட்டுமொத்தமா அவங்களோட ப்ரொடக்ஷன் லைனையே வந்து ஆட்டோமேட் பண்ண போறோம். 75% ஆப்ரேஷன்ஸ் வந்து நாங்க ஆட்டோமேட் பண்ணி அதுல ரோபோட்ஸ் வந்து ஜாப்க்கு வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால அந்த செக்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்த 500,000 ஜாப்ஸ் வந்து அங்க வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு வேலை போக போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அடுத்து ஹீரோ மோட்டார் கார்ப் வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, யூகேல அவங்களோட டூ வீலர்ஸை செல் பண்றதுக்கு யூகேல இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரான மோட்டோ ஜிபி கூட நாங்க வந்து பார்ட்னர் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து இந்த வெயிட் லாஸ் ட்ரக் பத்தின அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. Elililiy வந்து அவங்களோட ட்ரக்கான அந்த மோஞ்சாரோ அப்படிங்கிற ட்ரக் வந்து இந்தியால பயங்கரமா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. இப்போ அந்த Elililiy வந்து Cipla க்கு அதே ட்ரக்கை வந்து வேற ஒரு பிராண்ட் நேம்ல சேல் பண்றதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து Cipla க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.